உடன் ஈசனே, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் நேசனே. அலங்கார வல்லியுடன் ஈசனே, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் நேசனே. வெள்ளை உள்ள மதில் பிள்ளை குணம் கொண்டு வென்றிட வந்தவனே, வேண்டும் வரம் தந்து வேதனை தீர்த்திட வேகமாய் வந்திடுவார். வெள்ளை உள்ள மதில் பிள்ளை குணம் கொண்டு வென்றிட வந்தவனே, வேண்டும் வரம் தந்து வேகமாய், வேண்டும் வரம் தந்து வேதனை தீர்த்திட வேகமாய் வந்திடுவாய். அலங்கார வல்லியுடன் ஈசனே, உன்னை அனுதினமும் பாடி வந்தேன் நேசனே. நாடி வரும் அன்பர் துயர் துடைத்திட ஓடி வந்திடுவாய். நான் இருக்க இங்கு கலக்கம் ஏதென கண் துடைத்திடுவாய். நாடி வரும் அன்பர் துயர் துடைத்திட ஓடி வந்திடுவாய். நான் இருக்க இங்கு கலக்கம் ஏதென கண் துடைத்திடுவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் ஈசையா, வரவேண்டும் நீ இங்கு அம்பிகையுடன் ஈசனே. அலங்கார வல்லியுடன் ஈசனே, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் நேசனே. அலங்கார வல்லியுடன் ஈசனே, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் நேசனே. உனையன்றி வேறில்லை தெய்வம் ஈசனே, வரவேண்டும் நீ இங்கு அம்பிகையுடன் ஈசனே. அலங்கார வல்லியுடன் ஈசனே, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் நேசனே.